கவியரசு கண்ணதாசனின் காதல் பாடல் தோல்வி வரிகள் இவை. காலமென்னும் நதியினிலே காதலெனும் படகு விட்டேன். மாலைவரை ஓட்டி வந்தேன் மறுகரைக்குக் கூட்டி வந்தேன். காலமென்னும் நதியினிலே காதலெனும் படகு விட்டேன். மாலைவரை ஓட்டி வந்தேன் மறுகரைக்குக் கூட்டி வந்தேன். ஓடம் என்று நினைத்திருந்தேன் ஓடும் என்று நினைத்ததில்லை. நாடும் என்றே நாடி நின்றேன் நாடகம் என்று எண்ணவில்லை. ஓடம் என்று நினைத்திருந்தேன் ஓடும் என்று நினைத்ததில்லை. நாடும் என்றே நாடி நின்றேன் நாடகம் என்று எண்ணவில்லை. இதயமென்ற கூட்டிலே இருவருக்கும் இடமில்லை. ஒருவனுக்கு ஒருத்தி என்று உலகை விட்டே ஓடுகின்றேன். இதயமென்ற கூட்டிலே இருவருக்கும் இடமில்லை. ஒருவனுக்கு ஒருத்தி என்று உலகை விட்டே ஓடுகின்றேன். தேவனவன் திருவடிகள் வருகவே என் சிந்தனைக்கு அமைதி என்றும் தருகவே. காதல் கொண்டவர்கள் தோல்வியின்றி வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே. தேவனவன் திருவடிகள் வருகவே என் சிந்தனைக்கு அமைதி என்றும் தருகவே. காதல் கொண்டவர்கள் தோல்வியின்றி வாழ்கவே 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 வாழ்கவே.